தியேட்டர் நெரிசல் வழக்கில் சிக்காமல் தப்பிய ராஷ்மிகா மந்தனா. அனைவர் மீதும் வழக்கு பதிவான நிலையில் இவர் மட்டும் எஸ்கேப் ஆனது எப்படி? கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கிற்கு அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, அல்லு அர்ஜுனின் மனைவி அல்லு ஸ்னேகா ரெட்டி ஆகியோர் சென்றுள்ளனர். இதில் அல்லு அர்ஜுன் மற்றும் ராஷ்மிகா மந்தனாவை பார்க்க கூட்டம் முண்டியடித்துள்ளது. அப்போது அல்லு அர்ஜுனின் பாதுகாவலர்கள் ரசிகர்களை தள்ளியதில் பலர் கீழே விழுந்துள்ளனர். இதில் ரேவதி என்ற 35 வயது பெண் ஒருவரும் அவரது மகனும் படுகாயமடைந்தனர். இதில் ரேவதி உயிரிழந்தார். அவரது மகன் கவலைக்கிடமாக உள்ளார். மற்றொருவரும் இதில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் காவல்துறையினர் துரித நடவடிக்கை எடுத்து அல்லு அர்ஜுனின் பாதுகாவலர்கள், தியேட்டரின் உரிமையாளர் எம் சந்தீப், மேலாளர் நாகராஜு, தியேட்டர் பால்கனி பொறுப்பாளர் கந்தகம் vijay சந்தர் ஆகியோரை கூண்டோடு கைது செய்துள்ளது. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு 14 நாட்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் உயர்நீதிமன்றத்தால் ஓரிரு மணி நேரத்தில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஆனால் குறைந்தபட்சம் இந்த நடவடிக்கைகள் கூட இல்லாமல் ராஷ்மிகா மந்தனா மட்டும் நைசாக தப்பியுள்ளார். ரசிகர்கள் அவரை பார்ப்பதற்காகவும் தான் முண்டியடித்துள்ளனர். அவரும் விபத்திற்கு ஒரு காரணமாக இருந்துள்ளார். இருப்பினும் பெண் என்பதால் அவருக்கு சலுகை காட்டப்பட்டிருக்கலாம் என தெரிகிறது. எனினும் அவரையும் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழும் பட்சத்தில் அவரும் வழக்கில் சேர்க்கப்படலாம் என கூறப்படுகிறது. ரசிகர்கள் பொறுப்பின்றி தங்களது பணம், நேரத்தை நடிகர்களுக்காக விரயம் செய்கின்றனர். ஆனால் பல நடிகர்கள் தங்களது ரசிகர்களை முட்டாள்களாகவும் தங்களது அடிமைகளாகவும் மட்டுமே நினைக்கின்றனர். அதுவே இதுபோன்ற துயர நிகழ்வுகளுக்கு காரணமாக அமைகின்றது. எனினும் திருந்த வேண்டியது ரசிகர்கள்தான்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.